மயான காளி மந்திராலயத்தின் இருந்து பால்முனி சித்தன் தர்மயுத்தம் சேனல் மூலயமாக உங்களை சந்திப்பதில் மிக பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு இலவச மாந்திரிக பயிற்சி முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள். அந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களில் நான்காவது நாள் இலவச பாடம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பயிற்சி தொடர்ந்து பார்த்து வந்தவங்களுக்கு தெளிவாக தெரியும். அடுத்த இலக்கு குலதெய்வம் எப்படி வசியம் பண்ணுறது. ஒரு குலதெய்வம் இருந்தால் மட்டும்தான் மாந்திரிகத்தில் நிலச்சி நிற்க முடியும். குலதெய்வத்தினுடைய அருளாசி இருந்தால் தான் எல்லா விஷயமும் நடக்கும். அஷ்டகர்மம் மட்டும் இல்லை, ஒரு நல்லது, அதாவது வாழ்க்கையில் நீ எந்த வெற்றி அடைந்தாலும் ஆசிரியர்கள் அந்த மதிப்பு இருந்தது இல்லையா, படிக்கும்போது பெற்றோர்களுடைய மதிப்பு இருந்தது இல்லையா? நாம் வாழ்க்கையில் முன்னெடுத்து வாழ்க்கையை ஆரம்பித்த உடனே அனைத்து விஷயங்களுக்கும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளாசி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாழ முடியும். வாரிசு அடிப்படையில் குழந்தை பெற முடியும், தேர்வில் வெற்றி பெற முடியும், பொருளாதாரம் உயர முடியும், வண்டி வாகனம் வாங்க முடியும், சொத்து சுகம் கிடைக்கும், நிம்மதியில் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். ஆக குலதெய்வத்தினுடைய வசிய சித்தை என்று பார்ப்போம். குலதெய்வத்திற்கான மந்திரம் ஓம் க்ளீம். என்ன தெய்வமோ அந்த தெய்வத்தை நம்ம குறிப்பாக இப்போ நான் ஒரு பால் முனீஸ்வரன் வச்சுக்கோங்க. ஓம் க்ளீம் பால் முனீஸ்வர நம. ஓம் க்ளீம் பால் முனீஸ்வராய நமக. நமகன்னு சொல்லக்கூடாது, நம. அப்போ அங்காளம்மனா ஓம் க்ளீம் அங்காளம்மன் நம. ஓம் க்ளீம் துர்காதேவியே நம. ஆக ஓம் க்ளீம்ன்ற வார்த்தையோடு உங்களுடைய தெய்வத்தை குலதெய்வத்தை சேர்த்து நம என்று சொன்னால் இரு, எங்களோடு இருந்து துணையாக இரு தாயே அப்படின்னு சொல்கிறதுக்கு அர்த்தம். அதனால் ஓம் க்ளீம் டேஷன் போட்டிருக்கிற இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் பண்ணலாம். தங்களது குலதெய்வம் யாரோ அவர்களது படம் பூஜை அறையில் வைத்து அந்த தெய்வத்திற்குரிய பூஜை பொருட்களை வைத்து மேற்கண்ட மந்திரத்தில் அந்த தெய்வத்தினுடைய பெயரை சேர்த்து ஆயிரத்தெட்டு ஒரு வீதம் போட்டுக்கிட்டே வரணும். நாள் ஆக ஆக நூற்றி எட்டாவது நீங்கள் போட்டுக்கிட்டு வரும்போது எப்பொழுதும் அவர் உங்களை உங்கள் குடும்பத்தை நிச்சயமாக பாதுகாத்தருள்வார். அது எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி.
ஆகவே குலதெய்வ வசியத்திற்கு இதுதான். அதுக்கப்புறம் குலதெய்வத்தை நம்ம வந்து இல்லை குலதெய்வம் வீட்டில் நிலையாக தங்கணும்னா ஒரு பச்சை கலர் துணியோ அல்லது சிவப்பு கலர் துணியோ அல்லது நீல கலர் துணியோ, இல்லை பச்சை சிவப்பு வைங்க, இல்லை வெள்ளை துணியில் கூட நீங்கள் வைக்கலாம். உங்கள் குலதெய்வத்தினுடைய மண் ஒரு பிடி எடுத்துகிட்டு வந்து, குலதெய்வமே வீட்டுக்கு வரல, குலதெய்வமே இல்லை, குலதெய்வமே தெரியலன்னு சொல்கிறவங்களாம் என்ன பண்ணணும், ஒரு ஒரு வெள்ளி செவ்வாயில் இல்லை பௌர்ணமி அமாவாசையில் ஒரு மாலை நேரத்தில், அந்தி சாயந்த நேரத்தில், இல்லை ஒரு வெள்ளிக்கிழமையில், ஒரு சுக்கிர உரை அந்த மாதிரி நாட்களில் சுத்தபத்தமாக இருந்து ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து போய் குலதெய்வ மண் ஒரு புடி எடுத்துகிட்டு வந்து நான் சொன்ன அந்த வஸ்திரம் மஞ்சள் கலரோ சிவப்பு கலரோ பச்சை கலரோ அதில் நீங்கள் அந்த ஒரு புடி மண்ணை வைத்து அதிலே மஞ்சள் குங்குமம் வைத்து வேப்பிலை அருகம்புல அருகம்புல் வில்வம் வைத்து பச்சை கற்பூரம் வச்சு ஏலக்காய் கிராம்பு வச்சு சந்தனம் குங்குமம் வைத்து அந்த தெய்வம் தேவாதிக்கான விஷயங்கள் அனைத்தும் அதில் வைத்து ஒரு எலுமிச்சங்கனியம் வைத்து வாசலில் கட்டி பூஜை போட்டு வாருங்கள். கட்டாயமாக ஒவ்வொருத்தருடைய வீட்டு மண்ணிலையும் என்ன இருக்கணும் அப்படின்னா, ஈசான மூலை என்று சொல்லக்கூடிய சனி மூலை என்று சொல்லுவோம், ஈசான்ய மூலை என்று சொல்லுவோம். அதில் இருக்கிற இடத்துல, அப்படி இல்லாட்டி வீட்டுக்குள்ளேயாவது அந்த ஈசானிய மூலையில், நான் வெளிப்புறத்தில் தான் விளக்கு போட சொல்கிறேன். கட்டாயமாக ஒரு மூணு செங்கல்லோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு செங்கல்லோ உங்கள் குடும்ப வழக்கப்படி வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து இழுப்பை எண்ணெயில் விளக்கு போட்டு வரணும். அந்த இழுப்பை எண்ணெய் விளக்கு காலை நேரத்தில் நீங்கள் போடணும், சாயந்தரம் நேரத்தில் போடணும். காலையில் அஞ்சரை மணிக்கு போட்டிங்கன்னா சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு போடுங்க. இது ரெகுலராக உங்கள் ஆயுட்காலம் முழுக்க நீங்கள் போட்டுக்கிட்டு வரும் பொழுது எந்த விதமான கஷ்டம், சண்டை சச்சரவு, அடுத்தவங்க செய்கிற பில்லி சூனியம் மாந்திரிகங்கள் அது பாதிக்காது, எதுவுமே பாதிக்காதுங்க. ஒருத்தருக்கு மா ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதுன்னா, ரொம்பவும் தீர்க்க முடியாத ஒரு விஷயம் இருக்குன்னா, போன ஜென்மத்தை பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம பலன், மூதாதையார் செய்த பலன், தாய் தந்தையார் செய்த பலன், அல்லது எந்த நபரோ அந்த நபரோ செய்த பலனாக இருக்கும். இப்போல்லாம் வந்து ஒரு ஜென்மத்துக்கு அரு மறு ஜென்மத்துக்கு தண்டனைன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. இந்த ஜென்மத்திலேயே இப்போவுமே ஆறு மாதமோ ஒரு வருஷத்துக்குள்ளேயோ ஒவ்வொரு பாவம் செய்தால் அதற்கான தண்டனை உடனே உண்டு. அதை நிச்சயமாக நான் என்னால் அடித்து சொல்ல முடியும். ஆக இந்த மயான காளி மந்திராலயம் சார்பாக இருந்து நான் இன்றைக்கி சொல்வது குலதெய்வ வசியத்து. குலதெய்வத்தை வசியம் செய்தால் மட்டும்தான் நீங்கள் மாந்திரியத்திலேயே வந்து நீங்கள் நினைத்த இலக்கை அடைய முடியும். குடும்பத்தில் சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், பொன் பொருளாதாரம் கிடைக்கும், முகத்திலே பொலிவு கிடைக்கும். இப்படி குலதெய்வம் அருளாசி இருந்தால் மட்டும்தான் அஷ்டகர்ம வேலைகளையும் செய்ய முடியும். ஆக ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான எந்திரம் இருக்குது. அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேளுங்க, நான் கொடுக்குறேன். ஆனால் குலதெய்வத்தை உங்களுடைய ஒவ்வொரு குலதெய்வத்துக்கான வழிமுறை எளிய முறையை புரியும்படியாக இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். இதை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்தி நீங்கள் சந்தேகம் இருந்தால் என்கிட்ட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். சரிங்களா?
சரி, அடுத்தது வருகிற நாலு எட்டு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை நாளிலே சென்னையிலே குறி சொல்வதற்கு மட்டுமே, குறி சொல்லக்கூடிய சூட்சமங்கள், குறி சொல்வதற்கான தாந்திரிக முறைகள், குறி சொல்வதற்கான எந்திரம், குறி சொல்லக்கூடிய மையி, சு குறிமேடையில் வைக்கக்கூடிய எந்திரம், குறி சொல்வதற்கும் அசகர்ம பிரயோகங்களுக்கும் நீங்கள் வெற்றி அடைவதற்கு வசிய தாயத்தும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்கேன். பயிற்சி நூல் ஆறு பாகம் கொண்ட பயிற்சி புத்தகங்கள் புத்தகம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். முன்பதிவு செய்திருக்கிறவர்களுக்கு நன்றி. நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம். அடுத்தபடியாக முன்பதிவு செய்யாதவர்கள் நிச்சயமாக இன்று இன்றிலிருந்து நீங்கள் தாராளமாக தவறப்பட்டவர்கள் முன்பதிவு செய்யுங்க. முன்பதிவு என்பது மிக முக்கியம். இந்த பயிற்சியில் கலந்து கொள்வது ஆடி அமாவாசை மிக சிறப்பானது. தயவு செய்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்காக தான். ஆக நீங்கள் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக என்னுடைய அன்பு மாணவன் திருப்பதியை அடுத்து ஆந்திர தேசத்தில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தேவேந்திரன் என்று சொல்லக்கூடிய அருளாடி, குறி சொல்பவர், தாந்திரிக பரிகாரம் செய்பவர், என்னுடைய மாணவர், என்னிடத்தில் ஆசீர்வாதம் பெற்றவர், என்னை பின்தொடர்பவர், ஒவ்வொரு நிமிடங்களும் என்னை பின்தொடர்ந்து வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும், இறைவனை சந்தி இறைவனோ இறை இறை தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர். அப்பேற்பட்டவருக்கு இன்று பிறந்த நாள். அவரை மனதார வாழ்த்துங்கள். அவருடைய புகைப்படம் அவரை மனமாற வாழ்த்துங்கள். மனதார வாழ்த்தினாலே அவருக்கு அது போய் சேரும். ஆகவே இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குல செய்ய குலதெய்வ விசேஷத்தை நீங்கள் வந்து கட்டாயமாக பார்த்துக்குங்க. இது வந்து நான்காம் நாள் பயிற்சி முறை. அடுத்த பதிவு ஐந்தாம் நாளுக்கான இலவச பயிற்சி மகா கணபதி விஷயம். எந்திரத்தோடு வரும், மந்திரத்தோடு வரும், தாந்திரிக முறைகள் என்னென்ன விளக்கமாக எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு அதை வழங்கப்படும். ஆக மகா கணபதியினுடைய விசேஷத்து இருந்தால் ஒரு மனிதன் நிச்சயமாக மிகப்பேர் அடைவான் என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.